அடுத்ததாக சீதாலட்சுமி ராமநாதன் கன்றமாணிக்கத்தை சேர்ந்தவர்கள் செட்டியார்களே என்ற அணியில் பேச வருமாறு அழைக்கிறேன்.
ஆன்றோருக்கும் சான்றோருக்கும் என்னை போன்றோருக்கும் என்னில் சிறியோருக்கும் எனது முதற்கண் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்ப திருமணத்திற்கு உதவி செய்வது வந்து செட்டியார்கள் தான். செட்டியார்கள் அணிக்காக தான் நான் பேச வந்துள்ளேன். ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் எழுத்தே ஆனா ஆ எழுத்துல இருந்து அக்கண்ணாங்கிற முடியிற எழுத்து வர உதவுறதே செட்டியார். அந்த செட்டியார்கள் தான் இந்த கல்யாணத்துக்கு மிகவும் உதவுறதுங்கிறத நானே ஒரு கவிதையாக எழுதி தொகுத்து வந்துள்ளேன். அதை உங்கள் முன் எனக்கு தெரிந்த சிலவற்றை உங்கள் முன் கூற ஆசைப்பட்டுள்ளேன். வயதோ முப்பது கடந்தாச்சு, முன் வழுக்கை விழுந்தாச்சு, ஆத்தா அப்பச்சியோ ஆரோக்கியம் இழந்தாச்சு, எப்போது மனமுடியும் என்று ஏங்குகின்றார் செட்டியார். ஆனால் ஆட்சி மனதிலோ ஆயிரம் ஆயிரம் எதிர்பார்ப்புகள். முகம் சுருக்கம் விழுந்து விடுமோ, முடியோ நிறம் மாறிவிடுமோ, இன்னும் வரன் வரவில்லையே என்று ஏங்குகின்றனர் பிள்ளைகள். தோதான வரன் வரல, தொகையோ ரொம்ப கேட்கின்றன, விதி இன்னும் கூட வரல என்று குமுறுகின்றனர் பெண்ணின் பெற்றோர். பையன் பெரும் படிப்பு படித்தவன் தான், பார்வைக்கு பெரும் அழகு, கை நிறைய சம்பளம் வாங்குகின்றான். ஆனால் இன்னும் கல்யாணம் கை கூடவில்லையே. கண்ணுக்கு லட்சணம் தான், காலேஜ் படித்தவன் தான், சொன்னதை கேட்பவன் தான், மாலை வந்து சேரலையே. ஒத்த குடும்பம் தான், உயர்வான விலாசம் தான், குத்து விளக்கு ஏற்ற குமரி பெண் இன்னும் கிடைக்கவில்லையே என்று வருந்துகிறார் செட்டியார். இத்தனை சிக்கல்களுக்கும் காரணம் என்னவென்று இடையில் சிந்தித்தால் சிந்தனை என்னவென்று கிடைப்பது என்றால் ஆட்சியின் எதிர்பார்ப்பு தான் அதிகம் அதிகம். அழகு மிக உள்ளவராய், அனுசரிக்க தெரிந்தவராய், தொழிற்படிப்பு படித்தவராய், தனி வீடு கார் உள்ளவராய், அப்பச்சி ஆத்தாளை ஆதரிக்கும் குணமில்லை, பெண் சொற்படி கேட்பவராய், தனி குடித்தனம் வர வேண்டும் என்று எதிர்பார்ப்பவர்கள் ஆட்சிமார்களே. பெண்ணுதான் பேரழகு, பெருமை மிகு வேலையும் அழகு, ஆனால் வயதுதான் கூடுதே, வாக்கப்படலையே, என்னதான் காண்பது என்று ஆராய்ந்து பார்த்தால் ஆய்வின் முடிவில் கிடைப்பது ஆட்சியின் கண்டிஷன்கள் அதிகப்படியாக இருக்கு. இப்படி பெண்ணை பெற்ற ஆட்சிகளுடைய ஆத்தாவா இருந்தாலும் சரி, பையனை பெற்ற ஆத்தாவா இருந்தாலும் சரி, இப்படி கண்டிஷன்கள் அதிகப்படியா போட்டுக்கொண்டிருக்க போறதுனாலதான் திருமணங்கள் அதிகமா தடைப்படுது. தொகை குறைங்க, தன்னால் திருமணம் நடக்கும் அப்படி அப்படின்னு சொல்ல வரேன். அப்புறம் ஒண்ணு, ஜாதகம் வந்து அதிகமா பாக்குறது வந்து ஆட்சிகள் தான். ஏன்னா செட்டியார் போய் அப்பாயின்மெண்ட் எல்லாம் வாங்க மாட்டாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் கீழே ஐயத்தார் அப்பாயின்மெண்ட் வாங்கியிருக்கோம், ஆன்லைன்ல வாங்குறது செட்டியார் வாங்க மாட்டாங்க. செட்டியார் வந்து ரூட்டு மட்டும் தான் காமிப்பாங்க, ஆட்சி மட்டும்தான் ஜாதகம். சில நேரங்கள் ஆட்சி அஸ்ட்ராலஜராகவும் செயல்பட்டுருவாங்க. இந்த கட்டம் பொருந்தல, அந்த கட்டம் பொருந்தல, செவ்வாய் நாலுல இருக்கு, செவ்வாய் எட்டுல இருக்கு, என் பையன் மேச ராசி ஆறாவது ராசி பொருந்தாது, எட்டாவது ராசி என் பொருந்தாது, அதனால இந்த கல்யாணத்தை நிறுத்தியோட பல நல்ல தாக்கங்கள் எல்லாம் ஆட்சியில தான் விடுவாங்க. செட்டியார்கள் வந்து எல்லாத்துக்கும் என்ன செய்வாங்கன்னா அக்செப்ட் பண்ணுவாங்க, எல்லாத்துலயும் பொறுமையா இருப்பாங்க, விட்டு கொடுத்து போவாங்க, சமரசம் செய்வாங்க. இப்படி செட்டியார்கள் தான் திருமணத்தை பேசி முடிக்கிறது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உண்டு. நான் ஆணித்தரமா கூறி இங்க செட்டியார்கள் தான் திருமணத்திற்கு உதவி செய்யறாங்க என்று கூறி எனக்கு பேச வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
அதாவது கவிதையில ஆரம்பிச்சு கட்டம் வரைக்கும் போயிட்டாங்க இல்லையா? அதாவது இந்த கட்டம்னா ஜாதகத்தை பத்தி சொல்லணும்னா ஒரு சின்ன ஒரு வார்த்தை மட்டும் என்னன்னா, குறிப்பிட்டு வந்து ஜாதகம் கணிக்கிறவங்களை யாரும் இதுல தவறா எடுத்துக்க வேணாம், ஜாதகத்தை பார்க்கிறவங்களை யாரும் பார்க்காதீங்கன்னு சொல்லலை. அவரவர்களுக்கு ஏத்த மாதிரி இப்ப ஜாதகம் பார்க்கறது சாதகமா சொல்ற மாதிரி ஆயிப்போச்சு. இப்ப இப்ப நம்ம சாதகமா வேணுமாங்கிறது நமக்கு ஒரு கேள்விக்குறியா இருக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அப்ப அதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் எப்படின்னா, ஒரு இருபத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல வந்து ஜாதகம் பாக்குறாங்க ரெண்டு பேருக்கும். ஜாதகம் பாக்குறாங்க ரெண்டு பேருக்கும் வந்து செவ்வாய் ஜாதகம்ட்டாங்க. எட்டு ஒன்பது பொருத்தத்துல எட்டு பொருத்தம் இருக்குன்ட்டாங்க. பொருந்தி இருக்கு, திருமணம் நடந்துருச்சு, ரெண்டு குழந்தைகள். ஒரு இருபத்தி நாலு வருஷம் கழிச்சு போன வருஷம் போய் அதே ஆள்கிட்ட போய் அந்த ஜாதகத்தை காமிக்கிறாங்க, இந்த ரெண்டுக்கும் எப்படி கல்யாணம் நடந்துச்சா அப்படின்னு. அப்ப இதை வந்து நம்ம அவங்கள குறை சொல்லல, அதாவது என்னன்னா அன்னைக்கு மாறி இருக்கலாம், மாற்றமாக இருக்கலாம், இந்த மாதிரி. சோ இது ஒரு ஜாதகத்துக்கு ஒரு எக்ஸாம்பிள் ஜோக்கா சொல்றோம்ல, யாரும் கணித்தவர்களையோ கணிப்பவர்களையோ நம்ம தவறா சொல்லல. மெயின் திங் அதான், பார்ப்பவர்கள் எது தேவையோ அதை மட்டும் பாருங்கள் என்றோம்.